Hi friends, welcome to Science of Universe. Friends, நாம் இந்த காணொலியில் மிகவும் இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் ulta pani, அதாவது கீழிருந்து மேல் நோக்கி நகரும் தண்ணீர். இந்த இடம் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. எங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கும் மெயின்பாட்டுங்கிற இடத்துல இருக்குது. இந்த இடத்த அவங்களுடைய லோக்கல் லாங்குவேஜில் விசார் பாணின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான மலை உச்சியில் இருக்கிற ஒரு இடம். வாங்க இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். உல்டா பாணிங்கிற இடத்த மேலே இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு வியூ கிடைக்குது. இதில் ஒரு வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் அதிசயம் நடக்குது. இந்த வாய்க்காலின் நில அமைப்பு தான் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போகுது. இந்த வாய்க்காலின் மொத்த நீளமே 185 மீட்டர் தான் இருக்குது. இந்த வாய்க்கால் 185 மீட்டர் இடைவெளிக்குள்ளே தான் உருவாகவும் செய்யுது, முடியவும் செய்யுது. இந்த சிறிய வாய்க்காலில் தான் தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போகுது. இந்த மாதிரி பாருங்க, தண்ணீர் எப்படி வேகமாக நகருதுன்னு. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? தண்ணீர் ஏதோ உயரமான இடத்துல இருந்து தாழ்வான இடத்தை நோக்கி போகிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் அதுதான் இல்லை, தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து தான் உயரமான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த இடத்தை அதிகமான மக்கள் நேரில் வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க பார்க்குறத அவங்களாலேயே நம்ப முடியல. இந்த இடத்த நேரில் பார்க்கும்போது எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நாங்களும் அங்கே போய் தண்ணியில் பாலை போட்டு பார்த்தோம். பால் இந்த மாதிரி தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்களும் பாருங்க. இடமும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தண்ணீர் மேடான இடத்தை நோக்கி தான் போகுது பாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் சம்மர் டைமில் போனதுனால வாய்க்காலில் தண்ணீர் கொஞ்சம் குறைவான அளவில் தான் இருந்துச்சு. தண்ணீர் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போகும் வேகம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது.
पूरा प्लेस में पानी सेम स्पीड नहीं है, देखो।
हाँ, नहीं है।
हाँ।
சில இடங்களில் தண்ணீர் மெதுவாக நகருது, சில இடங்களில் வேகமாக நகருது. தண்ணீர் மேல் நோக்கி நகர்றதை நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ இந்த இடத்துல தெளிவாக தெரியுது பாருங்க. இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
இந்த ஒரு இடத்துல தான்
நாம் இப்போ வாய்க்காலின் தாழ்வான இடத்துல இருக்கோம். இங்கே இருந்து பார்க்கும்போது இடம் எப்படி உயரமாக இருக்குதுன்னு பாருங்க. தண்ணீரும் எப்படி உயரமான இடத்தை நோக்கி நகருதுன்னு பாருங்க. இயற்கையின் அதிசயம் எப்படிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
நாங்கள் இந்த இடத்துக்கு போனதுனால தண்ணீர் குறைவாக இருந்தாலும் பிளாஸ்டிக் பாலை தண்ணியில் போட்டு பார்த்தோம். நீங்களும் பாருங்க, பால் மேல் நோக்கி போகுது பாருங்க. குறைவான தண்ணி இருக்கிறதுனால எல்லா பாலும் சரியாக போகலை. சில பால் மட்டும்தான் மேல் நோக்கி போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் தண்ணீர் மேல் நோக்கி போகிறத நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். உல்டா பாணிக்கு வர்ற எல்லா மக்களுமே பாலை வச்சு தான் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறாங்க. இவங்களும் பாலை தண்ணியில் வைக்கும்போது பால் தண்ணீர் கூடவே சேர்ந்து தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி தான் போகுது. இது மட்டும் இல்லை, ஒரு பெரிய பாலை இப்படி தரையில் தாழ்வான இடத்தை நோக்கி தள்ளிவிடும் போதும் பால் உயரமான இடத்தை நோக்கி தான் போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுறவங்களுக்கும் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கும் புரியலை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இப்போ இந்த வாய்க்கால் போகும் இடத்தை சைடில் இருந்து பார்க்கலாம். நில அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. சைடில் இருந்து பார்க்கும்போது நில அமைப்பு உயரமான இடமாக தான் தெரியுது. உல்டாபாணி வாய்க்கால் இந்த பாதையில் தான் போகுது. பார்த்தீங்களா, இடம் சமதளமாக இல்லை, ஒரு மேடான இடமாக தானே தெரியுது. பாருங்க, இந்த இடத்துல தான் வாய்க்கால் மேல் நோக்கி போகுது. தண்ணீரும் இந்த திசையில தான் மேல் நோக்கி போகுது. வாய்க்கால் இந்த கடைசி இடம் வரைக்கும் போகுது. வாங்க, இந்த இடத்துல வாய்க்கால் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுதான் உல்டா பாணி வாய்க்கால். நாம இப்போ உயரமான இடத்துல இருக்கோம். இங்கே இருந்து பார்க்கும்போது வாய்க்கால் எப்படி கீழ் நோக்கி போகுது பாருங்க. தண்ணீர் கீழே இருந்து தான் நாம நிற்கிற இந்த உயரமான இடத்தை நோக்கி வருது. இடம் எப்படி இருக்குது? ஒரு ஆச்சரியமான இடமா இருக்குதா? இந்த இடத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாம இப்போ இந்த தாழ்வான இடத்துல போய் தண்ணீர் எப்படி நகருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, தண்ணீர் மேல் நோக்கி தான் வருது. சில இடங்கள்ல தண்ணீர் வேகமாக நகருது, சில இடங்கள்ல தண்ணீர் மெதுவாக தான் நகருது. இந்த இடத்துல தண்ணீர் நகரும் வேகம் குறைவாக தான் இருக்குது. தண்ணீர் நகர்றதை நீங்கள் பார்க்க முடியுதா? தண்ணீர் மெதுவாக நகர்ந்துட்டு தான் இருக்குது.
இந்த இடத்துல பாருங்க, தண்ணீர் மேல் நோக்கி நகர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் தண்ணீர் வேகமாக நகருது பார்த்தீங்களா? இங்கே இருந்தும் நில அமைப்பை பாருங்க எப்படி இருக்குது. இடம் உயரமாக தானே இருக்குது. உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக சொல்லுங்க. பாருங்க, தண்ணீர் உயரமான இடத்தை நோக்கி தான் போகுது. இதெல்லாம் நாங்கள் நேரில் போய் காணொளி பதிவு பண்ணி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கும் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா இந்த இடத்த கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். நீங்கள் போகிறதா இருந்தால் வின்டர் டைமில் போங்க. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரின்னு இந்த டைமில் போய் பாருங்கள். அப்போதான் வாய்க்காலில் தண்ணீரும் அதிகமாக இருக்கும். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும். நாங்கள் சம்மரில் போனதுனால பார்த்தீங்களா தண்ணீர் குறைவாக தான் இருக்குது. இந்த உல்டாபாணி வாய்க்கால் எப்படி தொடங்கி எப்படி முடியுதுன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த உல்டாபாணி வாய்க்காலுக்கு தண்ணீர் வர்றதே ஒரு அதிசயம்தான். இப்போ பாருங்க, தண்ணீர் போகும் பாதை மேடான இடமா இருக்குது. மேடான இடமா இருக்கிறது நல்லா தெரியும். இந்த இடத்தை நிறைய ஆராய்ச்சியாளர்களும் நேரில் போய் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. எதுக்காக இப்படிலாம் நடக்குதுன்னு அவங்களாலையும் தெளிவாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியல. அதனால் அவங்களும் இதை ஒரு ஆப்டிக்கல் இல்லூஷன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சிலர் இந்த இடத்துல இருக்கும் மலைகளுக்கு ஏதோ காந்த சக்தி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் இந்த இடத்துல எந்த விதமான ஒரு காந்த சக்தியையும் உணர மாட்டோம். எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஆனாலும் இதுக்கு காரணமான எந்த அறிவியல் விளக்கத்தையும் யாருமே இதுவரைக்கும் கொடுக்க முடியல. அதனால் அங்கே இருக்கிற மக்களும் இது எதுக்காக இப்படி நடக்குதுன்னு தெரியாம தான் இருக்காங்க. இந்த இடத்தையும் அவங்க டெவலப் பண்ணாமல் தான் இருக்காங்க. நாங்கள் இந்த இடத்த நேரில் போய் ஆய்வு பண்ணும்போது அங்கே இருந்த மக்கள் ரொம்ப ஆர்வமாக இதை பற்றி கேட்டாங்க. அதை பற்றிலாம் நாம் வரும் காணொளிகளில் தெரிஞ்சுக்கலாம். உல்டா பாணிங்கிற இந்த அதிசயமான இடத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது? இதுக்கான அறிவியல் விளக்கம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாம் இப்போ தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நாம் நடந்து போகும்போதும் உயரமான இடத்தை நோக்கி நடக்கிற மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்காது. நாம் நடந்து போகும்போது உயரமான இடத்தை நோக்கி நடக்கிற மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்குமானா அப்படிலாம் எதுவும் இருக்காது. ஒரு நார்மலான இடத்துல தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. உயரமான இடத்தை நோக்கி நடக்கும்போது நாம் டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அப்படிலாம் இங்கே இருக்காது. ஆனால் இடம் மட்டும் பார்க்குறதுக்கு உயரமான இடமா இருக்கும். தண்ணீரும் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி தான் நகரும். நாம் இப்போ உயரமான இடத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
பாருங்க, நாம தாழ்வான இடத்துல இருந்து மறுபடியும் உயரமான இடத்துக்கே வந்துட்டோம். இதுக்கு அப்புறமா என்ன மாதிரியான அதிசயங்கள் இருக்குதுங்கிறத அடுத்த காணொளியிலையும் நாம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.